So hi friends, this is Keerthi Jayakanth, Fashion with கீர்த்திலேருந்து. So கீர்த்தியுடன் 100 நாள் பயணம், குறைந்த விலை நிறைந்த தரம், இதெல்லாம் வேறு லெவலில் ரிவ்யூஸ் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நான் வேர் பண்ணியிருக்கிறது பியூர் மஸ்லின். யாரோட சாரி மேம் அப்படின்னா, ஸோ நம்ம லல்லு மாது, Lallu Collections அப்படின்னு சொல்லிட்டு. வணக்கம் திருப்பூர். ஸ்டிச்சிங் தாங்க அல்டிமேட்டு. இவ்வளோ காலர் வச்சு இந்த சம்மரில் போட முடியுமா? போட முடியுதுன்னா காரணம் என்ன? பியூர் காட்டன். உள்ளே போட்டிருக்க காட்டன் கூட வாஷ் பண்ணி லைனிங்கோட செம்மையாக லெனினில் வித் அந்த பிரின்சஸ் கட்டு கொடுத்து அல்டிமேட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த check saree, it's extraordinary premium அடிதூள் சாரி வந்து லல்லு கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து நம்ம பர்னாலி செல்லம் தான். அடிதூள், என்ன வெரைட்டி, எவ்வளோ அழகு, சூப்பராக வித் டேசல்ஸோட அல்டிமேட்டாக இருக்குது. ஃபுல் ஆஃப் மிரர், அப்படியே காட்டனில் அந்த லெனின் காட்டன் சொல்கிறோம்ல, அந்த வெரைட்டி அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ நாள் கிடைக்கும், ஆனால் உடனே வாட்ஸ்அப் போயிடுங்க, உடனே வாட்ஸ்அப் போயிடுங்க. ஏன்னா இது மல்டிபிள் கிடைக்கும்னு இருக்காங்க, ஆனால் ஸ்டாக் உள்ள வரை மட்டுமே. அதான உண்மை. லல்லு கலெக்ஷன்ஸ், வணக்கம் திருப்பூர், லல்லு மாத்து தான். Thank you.